மரியே வாழ்க. நம்ம இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜெபமாலை பற்றி பார்க்க போகிறோம். ஜெபமாலை ஜெயமாலைன்னு தெரியும் நம்மளுக்கு. ஜெபமாலை ஒரு பெரிய பாதுகாப்பு, ஒரு பெரிய ஆயுதம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் ஜெபமாலை மோட்சத்தின் ஏணின்னு நம்மளுக்கு தெரியுமானா தெரியாது. உண்மையாமே ஜெபமாலை மோட்சத்தின் ஏணியாம். ஏனென்றால் ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் மோட்சத்திற்கு படிக்கட்டு ஈஸியாக போய் மோட்சத்துக்கு போயிடலாமாமா. நம்ம எல்லாருமே நிரந்தர வான் வீட்டுக்காக தான் ஒவ்வொருத்தருமே இருக்கிறோம். ஏன்னா அங்கே இடம் பிடிக்கணும்னு. ஆனால் நம்மளாம் நினைக்கிற மாதிரி மோட்சத்துக்கு போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய ஜெபமாலைகள், நிறைய தவ முயற்சிகள், திருப்பலிகள் பார்க்கணும், பாவத்தை விட்டு விலக்கி இருக்கணும், இந்த மாதிரி நிறையா. ஆனாலுமே எவ்வளோ பண்ணினாலும் நம்ம மோட்சத்துக்கு போவோமாங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான் நம்ம எல்லாருக்குமே. ஆனால் இந்த அன்னையை பிடித்து கொண்டால், அன்னையின் ஜெபமாலையை ஜெபித்தால் கண்டிப்பாக நானே உங்களை மோட்சத்திற்கு அழைத்து செல்வேன்னு சொல்லி இந்த அன்னை வாக்கு கொடுக்குறாங்க. அதாவது மோட்சத்தின் ஏணி, நான் உங்களை கூட்டிட்டு போறேன், என்ன நம்புங்க, ஜெபமாலை மட்டும் பக்தியோடு ஜெபிங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இந்த ஜெபமாலை ஏணின்னு அப்படின்னு என்ன, அது வந்து வரலாறு இருக்கா அப்படின்னா இருக்கு. எப்படின்னா பழைய ஏற்பாட்டுல யாக்கோப்புக்கு, ஜேக்கப்புக்கு வந்து ஒரு படிக்கட்டு மாதிரி தெரிஞ்ச, அவர் படுத்துட்டு இருக்கும்போது கனவுல படிக்கட்டு மாதிரி தெரியும். அதுல வந்து வானதூதர்கள் ஏறியும் இறங்கி கொண்டும் இருப்பார்கள். அதை நம்ம பார்த்தோம். அது என்னன்னா கடவுளுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. புனித சுவாமிநாதர் தெரியும், அவருக்கு தான் மாதா வந்து காட்சி கொடுத்து, ஜெபமாலை மாதா காட்சி கொடுத்து ஜெபமாலையின் அற்புதத்தை பத்தி சொன்னாங்க. இவருக்கு ஒரு திருக்காட்சியில பாத்தீங்கன்னா ஏணி மாதிரி தெரியுது. ஒரு காட்சியில ஏணி மாதிரி இருக்கு. அதுல நிறைய ஆன்மாக்கள், சோல்ஸு மேலேயும் கீழேயும் ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அப்படி ஏறிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா கீழே வந்து நரகத்தின் காட்சிகள் மாதிரி இருந்து அவங்க காலையெல்லாம் பிடிச்சு இழுக்கிற மாதிரிலாம் பண்றாங்க. ஆனா ஜெபமாலை ஜெபிச்சவங்க எல்லாம் டக்குன்னு மேலே போயிடுறாங்க. இந்த ஒரு திருக்காட்சி. இது என்னன்னா ஜெபமாலை ஜெபித்தா கண்டிப்பா மோட்சத்துக்கு போயிடலாம், என்னன்னாலும் நம்மளை சாத்தான் காலை வார முடியாதுங்கிறதுக்கு அந்த திருக்காட்சியில ஒண்ணு. இந்த ஜெபமாலை பார்த்தீங்கன்னா ஏணி மாதிரியே இருக்கும், லேடர் மாதிரியே இருக்கும். ஏணி எப்படி படி இருக்கோ அதே மாதிரி இரண்டு வரிசைகள்ல அப்படியே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜேக்கப்ஸ் லேடர்னு சொன்னோம், யாக்கோபின் ஏணி, அதுலேயும் ஏணி மாதிரியே இருக்கும், அதில் வானதூதர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிஸ்டைன் சேப்பல், அதாவது வேட்டிக்கனில் சிஸ்டைன் சேப்பலில் வந்து மைக்கேல் ஆஞ்சலோவுடைய ஒரு டிராயிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி இருக்கும். அதில் வந்து சில பேர் சோல்ஸ் எல்லாம் ஏறிட்டு இருப்பாங்க. கீழே பாதாள நெருப்பு வரைஞ்சிருப்பாரு, மேலே வந்து மாதா நின்று கை நீட்டி நம்மளை கூப்பிடுற மாதிரி, கரம் பிடிச்சு கூப்பிடுற மாதிரி ஒரு திருக்காட்சியை வரைஞ்சிருப்பாரு. ஸோ மோட்சத்தின் ஏணிங்கிறதுக்குன்னே ஒரு தனி ஜெபமாலை இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோசரி லேடர் டு ஹெவன். இப்போ மெட்ஜுகோரியில நம்ம லைவ் அப்பாரிஷன் இன்று வரைக்கும் திருக்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது, அப்ரூவ் ஆயிருக்கு. எந்த மலையில மாதா, அதாவது மெட்ஜுகோரி அன்னை காட்சி கொடுத்தாங்களோ அந்த மலை கல்லிலேயே செய்யப்பட்ட மோட்சத்தின் ஏணியின் ஜெபமாலை. அதாவது ஒரு நற்செய்தியே அந்த இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி அந்த ஷியர்ஸுக்கெல்லாம் மாதா ஒவ்வொரு மெசேஜ் கொடுக்கும் போதே சொல்றாங்க, ஜெபமாலை ஜெபியுங்கள், மோட்சத்திற்கு ஈஸியாக போகலாம், அது ஒரு மோட்சத்துக்கு போகும் ஏணி, it is a ladder to heaven சொல்லி மாதா சொல்றாங்க. ஸோ அதனால தான் திரு அவையில லேடர் டு ஹெவனுங்கிற மாதிரியே மாதா காட்சி கொடுத்த மலைக்கல்கள்னாலேயே படிப்படியாக வந்து மோட்சத்து ஏணின்னு சொல்றாங்க. நாமும் தினமும் ஜெபமாலை ஜெபித்து மோட்சத்திற்கான டிக்கெட் வாங்கிப்போம். பத்திரமா படிகளை ஏறி எந்த சிரமமும் இல்லாம மோட்சத்துக்கு போகும். மோட்சத்தின் ஏணியின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் அனைவரும் ஜெபமாலையை பிடித்து பக்தியோடு ஜெபித்து மோட்சத்துக்கு செல்ல எங்களை வழி நடத்தி அருளும். மரியே வாழ்க. Mama loves you all.